I love Messiah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கடந்த பதிமூணு எபிசோட்டுகள் நீங்கள் அனைவரும் கண்டு கழித்திருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலே பதினான்காவது எபிசோட்டுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகிறோம். அநேக வேதத்துள்ள ரகசியங்களையும் அநேக மகத்துவமுள்ள காரியங்களையும் அருமையான ரபியா மூலமாக நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் அருமையான ரபியா நம் மத்தியில் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவரை வாழ்த்து வரவேற்கிறோம். அது மாத்திரமல்ல, கூட நாம் உரையாடும்படியாக பாஸ்டர் ஆபிரகாம் அவர்களையும் சகோதரி எஸ்தர் ஆபிரகாம் அவர்களையும் அடியேன் பாஸ்டர் ஸ்டான்லி பிரபாகரன் அவர்களையும் இந்த நாளிலே நாங்கள் உரையாடும்படி வந்திருக்கிறோம்.
Praise Lord ஐயா.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள். அநேகருக்கு இதை நீங்கள் குறித்து சொல்லுங்கள். எங்களுடைய மெயினான நோக்கம் என்னவென்று சொன்னால், சத்தியத்தை சத்தியமாய் அநேக ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம் மாத்திரமல்ல, அநேகர் கனி கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மற்றவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி நீங்கள் மற்றவர்களை அணுகுங்கள். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். ஐயா, எட்டாவது அதிகாரத்துல முதல் நான்கு வசனத்துல இருக்கிற இந்த தீட்டானது அப்படின்னு சொல்லி ஒரு காரியம் இருக்குது இல்லையா, அது குறித்ததான காரியத்தை நீங்கள் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இதுல என்னன்னா, ஒரு குஷ்டரோகி வந்து அவர் என்ன பண்றான், பணிந்து கொள்றதை நம்ம பார்க்கிறோம். சரியா? இப்ப எல்லா ஊழியம்லாம் முடிஞ்சு ஒரு திரளான கூட்டம் அவர் என்ன செய்து ஃபாலோ பண்ணி போகுது. சரியா? உங்களுக்கு திரளான கூட்டம் ஃபாலோ பண்ணி போகும்போது அதுல இந்த குஷ்டரோகி வர்றான்.
ஆமென்.
சரியா? இப்ப இவன் எருசலேம் பக்கம் இல்லை, இங்க இருக்கிறான். இங்க இருந்து இது ஏன்னா இது எங்க நடக்குதுன்னு சொன்னா அது கலிலேயா இதுகிட்ட வந்துடுறாங்க. கப்பர்நகூம் பக்கத்துல தான் அது நடக்குது.
ம்
சரியா? ஆஹ் இங்க வந்துடுறாங்க தானே.
ஆமா, கப்பர்நகூம் பக்கத்துல தான் இது நடக்குது.
நாலு பதினாலுல சொல்லப்பட்டபடியாங்கய்யா, கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலேன்னு போட்டிருக்காங்களா?
சரியா? ஆமா, ஆ ஆ போட்டிருக்கா. அதுல வந்து என்னன்னா, இதுல கூட ஒரு இடத்துல வரும் அப்படி. ஓகே, ஆமா, இது வந்து எங்கே நடக்குதுன்னு சொன்னா நியர் கப்பர் கப்பர்நகூம் தான். நான் நாலு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வாசிங்கன்னா அதுல இருக்குது.
ஆ ம்
சரியா? இது வந்து கலிலேயாக்கு பக்கத்துல இருக்கிறது தான். சரியா?
ஆ
அப்ப இந்த குஷ்டரோகி வந்து என்ன கேட்கிறாரு பாருங்க. அவரை பணிந்து கொண்டு, உமக்கு சித்தமானால் என்னை என்ன செய்யும்?
சுத்தமாக்கும், உம்மாலே ஆகும்.
சுத்தமாக்கும், சுத்தமாக்க உம்மாலே ஆகும்னு சொல்றாரு. சரியா? இந்த ஒரு எதை பார்த்து அப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு திரளான கூட்டம் அவரை என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஃபாலோ
ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி அற்புதங்கள் அடையாளங்கள்லாம் நடத்திட்டு தான் உபதேசத்துக்கே வர்றாரு.
வர
சரியா?
ம்
அப்ப இதெல்லாம் கேள்விப்படுறான். கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிற இடத்தை விட்டு இவரை தேடி வர்றான். அதான் அதுல இருக்கிற கீ பாயிண்ட். தான் இருக்கிற இடங்கிற போது குஷ்டரோகிகளுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு, ஒதுக்கப்பட்ட இடம்.
ஒதுக்கப்பட்ட இடம்,
சரியா? வரும்போது மணி அடிச்சுக்கிட்டே வரணும், விலகு விலகு விலகுன்னு சொல்லிட்டு.
ம் அப்படிங்களா?
ஆமா, விலகு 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 தீட்டு தீட்டு கத்திட்டே தான் வருவாங்க.
ஓ ஓ
Okay okay.
அப்படி வர்றதா இருந்தா நார்மலி அலோவ் பண்றது இல்லை, தனியா தான் இருப்பாங்க அவங்க. அப்ப ஆண்டவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஆண்டவர் கேள்விப்பட்டு இப்படி ஒருத்தர் இருக்கிறாரு, இவர் கடவுள்னு வரல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள்னு வரல, ஒரு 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 தீர்க்கதரிசி எழும்பி இருக்கிறார் இஸ்ரவேல் தேசத்துல.
ரூம் ஒதுக்குறவரு ஒரு
நானூறு வருஷமா என்ன இல்ல,
தீர்க்கதரிசனம் இல்லை.
இல்லை.
ஒரு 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 தேவனுடைய வெளிப்பாடு வெளிப்படுகிற இடமாக இல்ல.
இல்லை,
இப்போ ஒருத்தர் எழும்பி இருக்கிறாரு, கேள்விப்படுறாரு, அவரை தேடி வர்றாரு. வந்துதான் கேட்கிறாரு, உமக்கு சித்தம் உண்டானால் என்ன செய்யும், எனக்கு சுத்தமாக்கும் அப்படின்னு சொல்லி இதை கேட்கும்போது, ப்ரே பண்ணும்போது
என சுத்தமாகும்.
ம்
அங்கே ஆண்டவர் செய்த ஒரு காரியம் தான் என்னன்னு சொன்னா, இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு.
தொட்டு
ஆமென்.
ஆமா,
தொட்டு
இதுதான் இதுல இருக்கிற கீ பாயிண்ட். என்னன்னா, தேவன் நார்மலாவே இஸ்ரவேலுடைய லாப்படி ஆசாரியர்கள் குஷ்டரோகத்தை தொட மாட்டார்கள், பார்ப்பார்கள். அவர்கள் தீட்டுன்னு அறிவிக்கணும், தொடமாட்டாங்க, பார்த்து அறிவிக்கணும்.
பார்த்து பார்த்து அறிவிக்கணும்,
சரியா? அவர் கண்களால் பார்த்து ஜட்ஜ் பண்ணி இது குஷ்டரோகம் தீட்டு, நீ விலகிரு அப்படின்னு சொல்லுவாங்களே இல்லாம தொடமாட்டார்கள். தொட்டா இவர்களுக்கு தீட்டு. இவங்க ஏழு நாள் என்ன பண்ணணும்?
ஒதுங்கி இருக்கணும்.
ஒதுங்கி இருக்கணும், தொட தொடக்கூடாதுங்க. சரியா? அப்படி இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் என்ன செய்யறாரு, அவரை
தொடர்றது
தொட்டு
தொடுறாரு.
இப்ப குஷ்டரோகியை கர்த்தர் இப்ப தொட்டுட்டாருன்னா, சரியா, தொட்ட உடனே சுத்தி இருக்க போனா பாப்பானா இல்லையா?
ஆமா
கண்டிப்பா பார்ப்போம்.
சுத்தி இருக்கவனா
பார்ப்போம்.
பாப்பா
இப்ப அவன் மைண்ட்ல என்ன ஓடும்? இவர் என்ன ஆயிட்டாரு? இப்ப
தீட்டாயிட்டாரு,
தீட்டாயிட்டாரு,
தீட்டாயிட்டார்.
தீட்டாயிட்டாரு தானே ஓடும்.
விலகி இருக்கணும், இருக்கணும்.
ஆஹ் விலகி தானே இப்ப இவரை விட்டு விலகி தானே இருக்கணும்.
ஏன்னா அங்க திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள் இருக்கு.
ஆஹ் பின்வந்து வரும்போதா இப்ப என்னன்னா, இவர் தொட்ட உடனே இவங்க எல்லாருக்குமே ஒரு ஷாக் தான், பின்னோக்கி தான் இருக்கிறாங்க.
பின்னோக்கி போயிருப்பாங்க டக்குனு. ஆமா,
சரியா? ஏன்னா அது குஷ்டரோகி கிட்ட வர மாட்டாங்க. அப்ப இந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப க்ளோஸா கேக்குது. என்ன சொல்றாருன்னா, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொன்னாரு. உடனே குஷ்டரோகம் அவன் என்ன பண்ணிச்சு, நீங்கி போயிட்டுரு அப்படின்னு படிக்கிறோமா?
நீங்கிற்று. ஆமா,
அப்ப சொல்றாரு, இதை நீ ஒருவருக்கு என்னத சொல்லாதபடிக்கு.
சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு.
ஆஹ் இப்ப என்னன்னு சொன்னா, அது ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னு சொன்னா, நீ போய் உன்கிட்ட இருக்கிற எல்லா குஷ்டரோகிகளையும் கூட்டிட்டு வந்துடாத.
ஓ ஓ அந்த
ஓ,
ம் ம் ம்
நபர்களுக்கு சொல்லாதபடிக்கு
ஆஹ் நீ போய் என்னன்னா இப்படி ஒருத்தர் தொட்டு சுகப்படுத்துறாருன்னு நீ சொன்னீன்னா,
எல்லாம் வந்துருவாங்க,
எல்லாம் ஓடியாந்துருவாங்க.
இப்ப சுகமானா எப்படி சுகமானு கேட்பான்.
கண்டிப்பா.
சரியா? உங்களுக்கு எந்த நாமத்தை யூஸ் பண்ணேன்னு கேட்பான். இதெல்லாம் பிரச்சனை இருக்குங்க.
ஆமா,
சரியா? எப்படி சுகமான? அப்ப எல்லா குரூப்பும் என்ன பண்ணிடும்,
கிளம்பி வந்து
தேடி வந்துடும்.
தேடி வந்துடும். வந்தா எந்த ஊழியம் செய்ய முடியாது,
பிதாவினுடைய சித்தத்தை செய்ய முடியாது.
நம்ம அவருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஊழியத்தை செய்ய முடியாது. சரியா? உங்களுக்கு இந்த ஊழியத்துல அது எப்பொழுதுமே நமக்கு வச்சுக்கணும்.
ஆமென்.
நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்துல தான் சமாதானம், சந்தோஷம், இளைப்பாறுதல் இருக்கும். சரியா? உங்களுக்கு எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ அங்கெல்லாம் என்ன பண்ணவே முடியாது.
வரம் செயல்படுத்த ஊழியங்கள் செயல்.
ஊழியங்கள் செயல்படக்கூட பண்ணீங்கன்னா போகும், நிறைய பண்ணது மாதிரி இருக்கும். பட் ஆனா நமக்கு கிரெடிட் ஆகாது, நமக்கு உரியதாங்கய்யா. புரியுதா உங்களுக்கு? அதுலதான் பீஸ் அண்ட் ஜாய், சமாதானமும் சந்தோஷமும் இருக்கும். சரியா உங்களுக்கு?
ஆமென்.
அப்ப என்ன சொல்றாரு, நீ போய் ஆசாரியனுக்கு காமி, ஆசாரியனுக்கு காமி காமிச்சு ஆசாரியனுக்கு காமிச்சுன்னா அவன் மோசேயை சொன்ன கட்டையெல்லாம் நிறைவேற்ற சொல்லுவார் தானே, அதெல்லாம் நிறைவேற்றி.
காமி
ஏன்னா நான் இப்ப வரைக்கும் என்னதான், நான் சிலுவையிலே மரிக்கிறதுக்கு முன்பு வரையும் லா வேலை செய்யும். லா எனக்கு அப்புறம் தான் லா லா வேலை செய்யறேன்.
வேலை செய்யும். ஆமா ஆமா, கரெக்டு.
நியாய பிரமாணங்கிறது எனக்கு அப்புறம் தான் அது என் மூலம் ஃபுல்ஃபில் ஆகுது. இப்ப வரைக்கும் டிமாண்ட்ல தான் இருக்கு. சரியா? இப்ப வரைக்கும் அப்ப இந்த டிமாண்ட் என்ன செய்ய, என்ன நான் கொடுத்துருக்கிறோம், மோசே என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை போய் செய்ய, ஆனா அதை பப்ளிஷ் பண்ணாத.
டிமாண்ட்ல தான் இருக்கும்.
ஏன்னா என்னுடைய ஊழியம் குஷ்டரோகிகளை சுகப்படுத்துகிறதே அல்ல.
ஓகே,
தெரியும் உங்களுக்கு?
ஆமா.
என்னுடைய ஊழியம் வந்து பிதாவுடைய சித்தத்தை
சித்தத்தை
நிறைவேற்று.
செய்யறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஆமென். அதான் மெயின் ஃபோக்கஸ்.
ஆமென்
இது இப்ப நீ வந்துட்ட, சரியா உங்களுக்கு? அதனால இப்ப என்ன செய்யாத, யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத, ஒன்னே மட்டும் என்ன பண்ணிக்க, காமிச்சு இந்த மாதிரி சுத்தமாயிட்டேன்னு சொல்லு.
சொல்லிடாத, ஆசாரியனிடத்தில் மட்டும் போய் சொல்லு, காமிச்சு.
அப்பவும் கேட்பாங்க கேட்பாங்க அப்ப எப்படி உன்னை தொட்டாரு? தொட்டாருன்னா அவரும் தீட்டாச்சே லாப்படி, சரியா?
ஆ ம்
கண்டிப்பா.
அங்க என்ன கொண்டு வர்றாரு? ஆமா, உன்னுடைய நோய்களை நானே சுமக்க போகிறேங்கிறதுக்கு உண்டான அடையாளம்.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஆமாம்
ஆமென்.
அது வந்து இந்த சுத்தி இருந்தவங்களுக்கெல்லாம் இப்பதான் அவர் யோசிக்குது பாஸ்டர். ஏன்னா இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னாரு, மலையில சொல்லிட்டு இருந்தாரு, நான் உங்களை எப்படி நியாயம் தீர்ப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் எப்படி உங்களை நியாயம் தீர்ப்பேன், எப்படி உங்களை வந்து நீங்க வெறும் ஊழியத்தை மாத்திரம் செஞ்சீங்கன்னா நான் எப்படி உங்களை நியாயம் தீர்ப்பேன்னு சொல்லி சொன்னாரு.
நியாய தீர்ப்பு.
இப்ப தன் கடவுளுங்கிற ஆஸ்பெக்ட்ல என்ன பண்றாரு, செயல்படுறாரு.
செயல்படுறார்.
அதாவது என்னன்னா, இந்த மாதிரி குஷ்டரோகி சுகமானது வந்து ஏழு தடவை தண்ணீர்ல மூழ்கி யாருடைய நாமத்துல,
எழுமணும். யாவே நாம
கர்த்தருடைய நாமத்தினால என்னன்னா ஏழு தடவை மூழ்கி எந்திரிச்சு வாடான்னாரு. ஏழுங்கிறது நமக்கு தெரியும், பென் எலோஹிம குறிக்குது. அதனால அது தேவகுமாரனுடைய நாமம். இங்க தேவகுமாரனே வந்திருக்கிறார் தானே.
ஆமென்.
ஆமென். அப்ப அவர் எங்கேயா ஜெபம் பண்ணாரா? ஏதாவது நாமத்தை யூஸ் பண்ணாரு பாருங்க, ஒண்ணுமே.
இல்ல இல்ல.
அவரே தொட்டாருங்க.
ஆமா
சரியா? அப்ப இங்க கேள்வி எழும்பும், ஆசாரியன் கேட்பான், யார் நாமத்துல எப்படி தொட்டாரு?
ஆமா,
அப்ப தொட்டா அவர் தீட்டாச்சே, தொட்டோன்னு அவர் தொட்டோன்னு எப்படி உனக்கு சுகமாச்சு?
கண்டிப்பா கேள்வி கேட்பா.
ஆமென்.
ஆமென்.
அப்ப அவருடைய அவர் அவரை பத்தின விஷயமே என்னது இருக்கு? Is not a man.
ம்.
சாதாரண மனிதனாக என்ன பண்ண முடியாது, இருக்க
அல்ல. ம்
முடியாது.
முடியாது. ஏன்னா ஒரு குஷ்டரோகியை தொட்டா தீட்டாகும், தீட்டாகக்கூடியது அவர் சுகமாகிறாரே, அந்த குஷ்டரோகி என்ன ஆயிடுறான்,
தீட்டு. ஆமா. ஆமா.
சுகமாயிடுறானே.
சுகமாயிடுறாங்க.
சுகமாகிறானே. இது இஸ்ரேல்ல இது வரைக்கும் என்ன பண்ணதே இல்லை, அப்படி
நடந்தது
நடந்ததே
நடந்ததே இல்லையே. அப்ப இவர் யார், இவர்
யா
யார்
யார் அப்படிங்கிற கேள்வி எங்கே வந்துரும்?
ஆசாரியர்.
ஆசாரியர்களுக்கு
வந்துரும்.
ஒன்றோ.
வந்துரும். ஆமென்.
ஆமென். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எபிசோட் பதினான்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். அநேக சத்தியங்களை நாங்கள் நபியின் மூலமாக நாங்கள் கேள்விகள் கேட்டு அதற்கு அநேக பதில்களை இந்த நாளில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு ஆவிக்குரிய ரீதியில் ஒரு பிரயோஜனமாக இருக்குன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இது மற்றவர்களுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க. அடுத்த எபிசோட்ல எபிரேய எழுத்திலிருந்து இருபத்தி ரெண்டு எழுத்துக்குரிய விளக்கங்களை உங்களுக்கு இந்த காணொலி நிகழ்ச்சி மூலமாக சொல்ல நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம்.
நீங்கள் இதில் கற்றுக்கொண்டு ஆவிக்குரிய ரீதியில தேர்ச்சி பெற்றவர்களாய் மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை எடுத்து சொல்லும்படியான அந்த வாய்ப்பை இந்த காணொலி மூலமாக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை எபிரேய ஹெச்ஆர்எம் முறையில படிக்க விரும்புகிறவர்கள் காணொலியிலே கடந்து செல்கிற, அதாவது ஒரு தொலைபேசி எண்ணை நீங்கள் பார்த்து அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது அது நேரடியாக உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு விளக்கங்களை நாங்கள் சொல்லுவோம். இது உங்களுடைய சபை பிள்ளைகளுக்கும் சொல்லுங்க. முக்கியமா இது சபை போதகர்களுக்கு அறிந்து கொண்டால் நலமாக இருக்கும். சபை விசுவாசிகளுக்கும் சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஆயத்தம் பண்ணுவது சபை விசுவாசிகளை பரலோகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு உள் நோக்கம் இருக்கிறதுனால தான் நம்ம சபைகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இது ரொம்ப ஆவிக்குரிய ரீதியில வளரவும் சபை இன்னும் வளர்ச்சி அடவும் அது நன்மையாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறதுனால தான் இது இந்த முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், எங்களை உற்சாகப்படுத்துங்கள். இது தேவனுடைய ராஜ்யத்தை கட்டு கட்டுகிற ஒரு வேலையாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நம்புகிறதுனால இது தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்த உற்சாகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். Shalom, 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 shalom.